தமிழ் சினிமா ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருந்த விடாமுயற்சி படம் நாளை வெளிவரவுள்ளது. இதுவரை நடந்த ப்ரீ புக்கிங்கில் ரூபாய் 25 கோடிக்கும் மேல் உலகளவில் வசூல் செய்துள்ளது. இந்த நிலையில் விடாமுயற்சி படம் உலகளவில் முதல் நாள் எவ்வளவு வசூல் செய்யும் என்பது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதை பற்றி தற்போது பார்க்கலாம். விடாமுயற்சி படம் தமிழ்நாட்டில் மொத்தம் 1000 திரையரங்கில் வெளியாகிறது. சிறப்பு காட்சி அல்லாமல் ஒரு நாளைக்கு மொத்தம் 4 காட்சிகள் என்கிற கணக்கில் முதல் நாள் 4000 காட்சிகள் திரையிடப்படும். இதை வைத்து பார்த்தால் முதல் நாள் தமிழகத்தில் மட்டுமே ரூபாய் 30 கோடி வசூல் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வெளிநாட்டிலிருந்து ரூபாய் 15 கோடி வசூல் வரும் என்றும் கர்நாடகாவிலிருந்து ரூபாய் 5 கோடி வசூல் வரலாம். இது மட்டுமின்றி கேரளாவில் ரூபாய் 1.2 கோடி, ஆந்திரா, தெலுங்கானாவிலிருந்து ரூபாய் 1 கோடி வசூல் மற்றும் இந்தியாவின் மற்ற பகுதிகளிலிருந்து ரூபாய் 1 கோடி வசூல் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் முதல் நாள் உலகளவில் ரூபாய் 53.2 கோடி வரை விடாமுயற்சி படம் வசூல் செய்யலாம் என்பதே தற்போதைய எதிர்பார்ப்பு. இவை உறுதியான தகவல் இல்லை, எதிர்பார்ப்புடன் போடப்பட்ட கணக்கு மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது.